எல்லாருக்கும் வணக்கம். இறை வாழ்த்தோடு, கல்யாணி அவர்களின் இறை வாழ்த்தோடு நிகழ்ச்சி தொடங்கும்.
நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. நான் நிலத்தில் பல பிறவியெடுத்து, நான் நிலத்தில் பல பிறவியெடுத்து திண்டாடினது போதாதா உந்தனுக்கு, நான் நிலத்தில் பல பிறவியெடுத்து திண்டாடினது போதாதா உந்தனுக்கு, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. அருளமுதை பருக அம்மா அம்மா என்று அலறுவதை கேட்பதானந்தமா, அருளமுதை பருக அம்மா அம்மா என்று அலறுவதை கேட்பதானந்தமா. ஒரு புகழ் இன்றி உன் திருவடி அடைந்தேனே, ஒரு புகழ் இன்றி உன் திருவடி அடைந்தேனே, திருவுளம் இறங்காதா உந்தனுக்கு, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா பொம்மையா பொம்மையா.
இது வந்து வழக்கமான ஒரு ஒரு புஸ்தகத்துனா முதல்ல ஒன்று புக் ரிலீஸாக இருக்கும், இல்லைன்னா அதுக்கு ஒரு மதிப்புரை அப்படின்னு இருக்கும். இது ரெண்டும் இல்லாத ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு நான் இதை சொல்கிறேன். ஏன்னா இந்த இது ஒரு கொண்டாட வேண்டிய ஒரு தொகுப்பு. அதில் இதை வந்து ஒரு விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறத விட இதை நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம கூடியிருக்கோம். அதுக்காக இங்கே வந்திருக்கிற எல்லாரையும் நான் முதற்கண் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்திருக்க சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
இந்த இசை மலர் தொகுப்பை பரிவாதினி வெளியிடுறதுனால இந்த பப்ளிஷருங்க அப்படிங்கிற ஒரு இதில் நான் ஒரு சில வார்த்தைகளை இங்கே சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் தப்பாக சொன்னால் மன்னிச்சுக்கோங்க, முதலே சொல்லிக்கிறேன். பொதுவாக இந்த சங்கீத விஷயங்களை தமிழ் எழுத்து அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து இந்த இசை விமர்சனம் அப்படிங்கிற இந்த கச்சேரியை விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிற விதத்தில் கச்சேரியை பற்றி சம்மந்தமே இல்லாத விஷயங்களை நிறையா சொல்லி சங்கீதத்தை ஏதோ லேசாக சொல்லி அதை படிக்கிறவங்களுக்கு ஆனால் ஏதோ ரொம்ப புரிஞ்சிடுற மாதிரியான ஒரு மாயையை கிரியேட் பண்ணுற ஒரு கிச்சு கிச்சு மூட்டுற மாதிரியான ஒரு விமர்சன பாணிங்கிறது அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் ரொம்ப பிரபலமாக இருக்குது. அப்படி ஒரு வகை இருக்குது. இன்னொன்று வந்து ரொம்ப மற்ற துறை நல்லா தெரியும், நல்லா எழுத வரும் அப்படிங்கிறதுனால விக்கிபீடியா மாதிரியான விஷயங்களை பார்த்து இதுவும் இல்லை வேறு ஏதோ ஒரு ரெஃபரன்ஸை பார்த்து இதுவும் புரிஞ்சிடுத்து அப்படிங்கிறத வார்த்தை ஜாலங்களில் இட்டு நிரப்பி அது இன்னொரு ஒரு விதமான ஒரு இலக்கிய இசை அப்படி ஒரு எழுத்து இருக்குது. இது இதில் நிறையா நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த இங்கிலீஷில் படிச்சுட்டு அதை எப்படி நம்ம அதை படிக்கணும்னு தெரியாமல் நாத நாம கிரியாவை நடநாம கிரியான்னு தமிழில் எழுதி இப்படிலாம் நிறையா எழுத்து வரதை நம்ம பார்க்குறோம். இது ஒரு வகை. அண்ட் பொதுவாக இந்த சங்கீத சங்கீத சம்பந்தமான விஷயங்களை எழுத்தில் எழுதும்போது அது ரொம்ப அது ட்ரை ஆகிடும். இல்லை இந்த துறை சார்ந்தவங்களுக்கே இருக்கிறத வந்து பொது பொது வாசகர்களால் படிக்க முடியாது. இந்த இசை சார்ந்தவங்க வந்து இதை படிப்பாங்களா அப்படிங்கிறது அது இன்னொரு ஒரு தனி டாப்பிக்கு. இப்போ நாங்கள் தமிழ் படிக்க தெரிஞ்ச கர்நாடக இசை கலைஞர்லாம் நாங்கள் தேடி பிடிச்சி கூட்டின்னு வந்திருக்கோம். அந்த மாதிரி இந்த சூழலில் எல்லாரும் படிக்கக்கூடிய, ஏன்னா சங்கீதத்தை பாடுறதுக்கு நிறைய உழைப்பு, தேர்ச்சி, சிந்தனை இதெல்லாம் இருக்குது. ஆனால் கேட்கறதுக்கு அப்படி ஒரு குவாலிஃபிகேஷன் தேவையில்லை. நாங்கள் பல ரசிகர்களை சிவகுமாரோட சாரோட சேர்ந்து நானே போய் சந்திச்சிருக்கேன். எனக்கு முன்னாடி அவர், எனக்கு முந்தைய தலைமுறை ரசிகர்கள்லாம் சந்திச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இதில் கைசிகி நிஷாதம் வருமானு தெரியாது. ஆனால் காம்போதி பாடுனா பதினஞ்சு நிமிஷம் பாடுவாங்க, வெறும் கேட்டதுலேருந்து.
இந்த மாதிரி ஒரு அது இது எது நல்ல சங்கீதம், எது நல்லது, எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பயிற்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை அப்படின்னு இல்லாத ஒரு காலம் இருந்தது. அந்த மாதிரியான அப்போ எழுத்துலேயும் அந்த மாதிரி ஒரு ஒரு சங்கீதத்தை பற்றி எழுத முடியும் அப்படிங்கிறத முத முதல்ல தினமணி இசை மலர்கள் மூலமாக ஒரு தொகுப்பை, அதுக்கு முன்னாடி சில அங்கேயும் இங்கெங்கே இங்கேயும் அங்கேயும் வந்திருக்கு, ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு பதினஞ்சு வருஷம் அவ்வளோ மலர்கள் கொண்டு வந்தது. அந்த அவருக்கு இருந்த அந்த தினமணி கதிர்க்கு இருந்த அந்த கன்ஸ்ட்ரெயின்ஸ்குள்ள அவ்வளோ விஷயங்களை ஒரு செறிவான ஒரு தொகுப்பாக கொண்டு வர முடிஞ்சது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு மகத்தான ஒரு சாதனை. இந்த நூல் வ தொகுப்பு வந்ததோ வரதோ வரலையோ அதுக்கு முன்னாடியே அவர் அதை செஞ்சிட்டார். இதை வந்து முத முதல்ல ராயர் காப்பி கிளப்னு ஒரு ஒரு இ குரூப்பில் முருகன் சார் தான் வந்து இந்த மியூசிக்கை பற்றி எழுத ஆரம்பித்த போது இந்த மாதிரி சிவகுமார்னு ஒரு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து வருஷா வருஷம் இப்படி ஒரு மார்கழி மாதத்தில் ஒரு தொகுப்பை கொண்டு வராருன்னு எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச முருகன் சாரும் இங்கே வந்திருக்கார். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்போ அந்த அறிமுகத்தினால நாங்கள் வந்து பல வருஷங்க இந்த சங்கீதத்தை கேட்கறது ஒரு ருச்சினா, அந்த சங்கீதத்தை பற்றி பேசுறதுல ஒரு ருச்சி இருக்குது. அந்த அதை ஒட்டின கதைகள், அதில் இருக்கிற பர்சனாலிட்டிஸ், அதில் இருக்கிற அந்த நகைச்சுவை, அது பல விஷயங்களை பேசுறதுல ஒரு அந்த ஒரு அரட்டையில், அது சங்கீத சம்பந்தமான நல்ல அரட்டையில் அதுக்கு ஒரு தனி ருச்சி இருக்குது. அது நாங்கள் பல மணி நேரம் நேராகவும் ஃபோன்லேயும் பேசியிருக்கோம். எங்களுக்கு இருந்த அந்த பல நண்பர்கள் வந்து இந்த மனுஷன் இவ்வளோ விஷயத்தை சேகரித்து வச்சிருக்காரு, இவ்வளோ தொகுத்து வச்சிருக்காரு, இவ்வளோ பேரை போய் பார்த்துருக்காரு, இது வெளியில தெரியணுமே அப்படிங்கிற ஆதங்கம் என் ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, இவரை சந்தித்த பல பேருக்கு இருந்திருக்கு. பல வருஷமா இவரை சொல்லாத ஆட்களே இல்லை. சார் ஒன்றும் வேணாம், இங்கே தினமணியில் ஏற்கனவே போட்டதை தொகுத்து புஸ்தகமாக கொண்டு வாங்க, நான் போட ரெடியாக இருக்கேன்னு காத்துட்டு இருந்த பப்ளிஷர்ஸ் பல பேரை எனக்கே தெரியும். அந்த வகையில் நாங்கள் இந்த மாதிரி தொகுப்புகளை கொண்டு வரணும் அப்படின்னும் போது அவர் வழக்கமாக ஸ்டாண்டர்டாக ஒரு பதில் வச்சுருந்தார். இந்த தினமணியில் அது ஏதோ ஒரு அவசரத்துக்கு பண்ணது, முழுமையாக எனக்கு திருப்தியாக என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு ஒரு ஃப்ரீடம் கிடச்சி நான் எப்படி தொகுப்பேனோ அப்படி தொகுத்தது இல்லை, அந்த மாதிரி தொகுக்கணும், அந்த மாதிரி தொகுத்தா யார் போடுவான்னு தெரியல இப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். ஒரு தடவை நான் யாரும் போட வேண்டாம் சார், ஏன்னா இவருங்க போடுவாங்க அவங்க போடுவாங்கன்னு நான் பல பேர் சொன்ன போதெல்லாம் அவர் ஏதோ ஒரு சால் ஜாப் சொல்லிகிட்டே இருந்தார். ஒரு வருஷம் ஒரு நான் அஞ்சு வருஷம் முன்னாடி யாருமே வேண்டாம் சார், பரிவாதினியில் நான் போடுறேன், உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம், நீங்கள் எப்படி கொண்டு வரேன்னு நினைக்கிறீங்களோ உங்களோட டேர்ம்ஸ் என்னவோ அதன்படி இந்த தொகுப்பு வெளியாகும் அப்படின்னு ஒரு அவரால் முதல்ல நம்பவே முடியல. அடுத்த நாள் காலையில் ஃபோன் பண்ணி, நிஜமா நேற்று சொன்னியாப்பா நீ, அது நிஜம் எனக்கு வந்து அவர் அவர் சொன்ன அதே வார்த்தையை நான் சொல்கிறேன். இந்த எலியை கொண்டு போய் திடலில் விட்டுட்டா அது எங்கே இருட்டு எங்கே இருட்டுன்னு திருப்பி தேடி அந்த பொந்து எங்கே இருக்குன்னு தேடி ஓடும். அந்த மாதிரி எனக்கு ஓட்டணும் போல இருக்குது. நிஜமாக அவ்வளோ சுதந்திரத்தை வச்சு என்ன பண்ணணும்னு தெரியல, நிஜமாவே இந்த மாதிரி ஒரு தொகுப்பை கொண்டு வர முடியுமா அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ நாங்கள் பேசின போது வருஷா வருஷம் ஒரு இசை மலரை தினமணி காலத்தில் அவர் கொண்டு வந்த மாதிரி பரிவாதினியில் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி தொடங்கினோம். அது எங்ககிட்ட இருந்த அந்த ஃப்ரீடம் எல்லாம் நானும் அவரும் சார் இதையும் போடலாம், அந்த இது அந்த ஆர்கேவில் இது இருக்குது, இந்த தொகுப்பில் இந்த தீபாவளி மலரில் இது இருக்குது, இந்த பர்சனாலிட்டியை பற்றி பேசலாம், இவர் மறைஞ்சிட்டாரு, இந்த மாதிரி நாங்கள் பேசினியே ஒரு ஒரு வருஷம் பேசியிருப்போம் எதை கொண்டு வரலாம் அப்படின்னு. அதுக்குள்ளே அப்புறம் கோவிட் வந்துடுது. இந்த கோவிட் சமயங்களில் எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கையை திருப்பி போட்ட தருணத்தில் ஒரு ஜான் ஏறினா முழம் இறங்கிடுது, அந்த மாதிரியான ஒரு சூழல். அப்புறம் ஒரு வழியாக நாங்கள் பல பேர்கிட்ட கட்டுரை எல்லாம் வாங்கி, இந்த கட்டுரை யாரை சில பேர்கிட்ட கட்டுரை வாங்கினா அவங்க கோவிடில் மறைஞ்சு போயிட்டாங்கங்கிற மாதிரியான ஒரு சூழல். இப்படி பல விஷயங்கள், இதை போடலாமா வேண்டாமா, எப்படி தொகுக்கிறது அப்படின்னு, இந்த என்ன கண்டென்ட் அப்படின்னு ஃப்ரீஸ் ஆனதுக்கும் கட்டுரை வந்ததுக்கும் நூல் வெளியானதுக்கும் இடையில ஒரு மூணு வருஷம் இருக்கு. அந்த மூணு வருஷமும் அவர் சும்மா இல்லை, மூணு வருஷமும் வேலை செஞ்சுட்டே இருந்திருக்கார் டெய்லி. இந்த இது வரணும், இதை எப்படி கொண்டு வர்றது, இதற்கு எப்படி லே அவுட் பண்ணணும், அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லே அவுட் ஆர்டிஸ்ட் நமக்கு கிடைப்பாரா, அது எப்படி நம்ம அவர் மனசில் இன்றைக்கும் அவரை கேட்டால் நான் மனசில் நினச்சது வேற. அவர் வந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிக்கு நம்ம மொத்தமாக போயிடணுன்னே ஒரு முயற்சி பண்ணியிருந்தார். அப்படி அது சாத்தியம் இல்லைங்கிறதுனால ஓரளவுக்கு ஒரு கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட கழுத்தில் கத்தி வைக்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணி சாமதான பேத தண்டம் மட்டும் எடுக்கலை, மற்ற எல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணி இந்த அங்கே மாமியை வந்துட்டு மாமின்னு அவங்கள கூப்பிட்டு பழக்கம், அதனால சொல்கிறேன். அவங்களும் அவங்களோட முடிஞ்ச அவங்க தண்டம் எடுத்தாங்களா எனக்கு தெரியல. பட் வீட்டில் இப்படி பல பல பேர் இந்த யூஎஸ்லேருந்து ஆஸ்திரேலியாலேருந்து பல நண்பர்கள் பல விதமாக நாங்கள் இதற்காக இவரை கன்வின்ஸ் பண்ணி இந்த தொகுப்பை கொண்டு வந்ததுனால இது இன்றைக்கி ஒரு இந்த கொண்டாட்டத்தை நம்ம பண்ண முடியறது அப்படிங்கிறதே நான் ரொம்ப மகிழ்கிறேன். இது அந்த விதத்தில் ரொம்ப நிறைவான ஒரு தருணம் இது. இந்த சிறப்பு விருந்தினர்களை பேச அழைக்கிறதுக்கு முன்னாடி சார் வந்து ஒரு சின்ன கௌரவம் பண்ணணும்னு நினைக்கிறார், அவரை நான் அழைக்கிறேன்.
எனது நாற்பது ஆண்டு கால இனிய நண்பன் சிவகுமார் ஒரு அன்சங் சோல்ஜர் போல பெரிய கௌரவத்தை பெரிதும் பார்த்ததில்லை. இது மாதிரி நிகழ்ச்சிகளில் வந்து வாசகராகவோ ரசிகராகவோ கூட்டத்தில் கலந்து கொண்டிருப்பவர் மேடையில் இருப்பது என்பது எனக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியது. அவரது இந்த புத்தகங்களை கொண்டு வந்த அனைவருக்கும் அந்த குழுவினருக்கும் பரிவர்த்தனை அமைப்புக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். சிவகுமாருக்கு வந்து இந்த சால்வையை அணிவிக்க வேண்டும்.
சிவகுமாருடன் தொடர்ந்து அவரது பணிகளுக்கு உறுதுணையாக இருந்திருக்கும் அவர் துணைவியாருக்கு தான் வந்து பெரிய இது செல்ல வேண்டும். அவரை தொடர்ந்து இவ்வளவு ஆண்டு காலம் பாதுகாத்து எங்களுக்காக என்னை உழைக்க வைத்த அவர் துணைவியாரை அன்போடு அழைக்கிறேன். துணைவியாரை வந்து நீங்கள் தான் கௌரவிக்கணும்.
ஏற்புரைக்கு போகிறதுக்கு முன்னாடி சிவகுமார் சாரையும் இங்கே வந்திருக்கிற அத்தனை சிறப்பு விருந்தினர்களுக்கும், ஏன்னா இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு சரஸ்வதியோட அம்சம் உடையவர்கள் அப்படிங்கிறதுனால ஒரு சரஸ்வ சரஸ்வதி சிற்பத்தை நான் இவங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதற்காக பரிவாதினி சார்பாக மது அவர்களை எல்லாருக்கும் அழைக்கிறேன்.
ஓ வாவ்.
இது கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கும் ஞான சரஸ்வதியின் மாதிரி. சிவகுமார் அவர்களுக்கு சரஸ்வதியோடு சேர்த்து பரிவாதினியின் ஒரு சிறு பங்களிப்பையும் அவர்கள் இந்த கொண்டாட்டத்தில் சேர்த்து நான் அழைப்பதை மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
எவ்வளோ கௌரவமாக கூப்பிட்டு கொடுத்துட்றாரு பாருங்க உடனே.
விக்னேஷ் கேட்கும்போது அவர் ஒரு அவர் உரையில் ஒரு சின்ன விஷயம், இது பல பேரை போய் சேருமா அப்படின்னு கேட்டார். இந்த கொண்டாட்டத்துக்கு அதுவும் ஒரு ரீசன். நாங்கள் நினச்சதை விட அபரிமிதமாக பல பேரை கிட்டத்தட்ட நாங்கள் போட்ட காப்பியெல்லாம் தீர்ந்து போகிற அளவுக்கு போய் சேர்ந்துருக்குங்கிறதையும் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இங்கே தெரிவித்து கொண்டாட்டத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஏற்புரை வழங்குமாறு சிவகுமார் அவர்களை கேட்கிறேன்.
ரொம்ப நாள் கழித்து மேடை ஏறுறேன். தெருவில் பொது மீட்டிங் பேசி பழகினவன் நான். பழைய அரசியல்வாதியாக இருந்து அரசியல் லைஃப்லேருந்து திரும்பி திருப்பி வந்து என்னோடய சொந்த வாழ்க்கைக்குள்ளே திரும்பி வந்தவன். அதனால் இந்த சின்ன கூட்டம் ரொம்ப ஆத்மார்த்தமான கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என் நண்பர், ஆத்மார்த்தமான நண்பர் முருகன் வந்திருக்காரு. என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பன், என்னுடைய சகிருதயன் சான் தனசேகரன் வந்திருக்கான், ராமச்சந்திரன் வந்திருக்காரு, என்னுடைய இளவல் என் தம்பி அவன் வந்திருக்கான். இந்த மாதிரி எனக்கு தெரியாத முகங்களும் இருக்குது. ஒரு விஷயந்தான் தெரியும், ஒரு பவபூதி எழுதுவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு பின்னால் என்னுடைய கவிதைகளை படித்து பார்த்து ஆஹா இப்படி ஒருத்தன் எழுதியிருக்கிறானேன்னு ஒருத்தன் ரசிப்பான் பாரு, அந்த மகா ரசிகனுக்கு என் கவிதைகளை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு பவபூதி சொல்லுவான். அது மாதிரி கூட்டங்கள் போய் நான் ப பழகி இருந்தவன் இல்லை. அது ஒரு காலம், ஒரு முப்பது வயசு வரைக்கும் ரொம்ப இளமையின் காலம். இந்த இளமையின் கோலாகலம், கொந்தளிப்பு, அது நிறைந்த ஒரு காலத்தில் நான் வந்து மேடைகளை பிடித்து ஆக்கிரமித்து மனிதர்களுடன் உரையாடி இருக்கிறேன். இப்போ தான் முதல் முறையாக ஆத்மார்த்தமான கூட்டம் நட்புங்கிற பின்னால் ரொம்ப பின்னாடி தான் வந்தது. இது வரும்போது தான் தெரியும் உங்களுக்கு, பர்சனலான உள்ளுக்குள்ளேருந்து நடக்கிற எந்த திரையுமற்ற ஒரு கம்யூனிகேஷன் இருக்கு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். சங்கீதத்தில் அது எனக்கு கொஞ்சம் சாத்தியமாச்சு. காரணம் என்னென்னா, ரொம்ப கடும் அரசியல் கொந்தளிப்புகள் நடுவில் நான் வாழ்ந்த காலத்திலும் காவேரி எப்படி நல்ல கோடை காலத்தில் போனால் கூட கீழே சுரந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே சங்கீதம் மாத்திரம் போகவே இல்லை எனக்கு. எங்கள் குடும்பத்துக்கே அது ஒரு இயல்பாக வந்தது. காரணம் என்னுடைய தகப்பனார் சேஷாதிரி, காலமான சேஷாதிரி அவர்கள். இப்போ என் தம்பி இருக்கான், பின்னாடி உட்காந்துருக்கான். என் தம்பி, நான், என் தம்பி பையன், என் பொண்ணு, எல்லாரும் வந்து சங்கீதத்தில் இன்றைக்கி வந்து பரிபூர்ணமாக ஊறி இருக்கோம். அது வந்து எங்களை எவ்வேறுபட்ட கஷ்டம் இருந்தாலும் அது வந்து கை தூக்கி கூடிய கூடிய ஒரு முக்கியமான விஷயம். எனக்கு இன்னும் நினைவு இருக்குது, அந்த காலத்து ரேடியோவில், பழைய கால ரேடியோ, எங்கள் தாத்தாவுக்கு வந்து சங்கீதம் ரொம்ப சங்கீத ஞானம் நாலேஜ் கிடையாது, ஆனால் அது ரசனை உண்டு. ஏன்னா அது எங்கள் ஊரே திருவையாறு, எனக்கு ஊரே திருவையாறு எனக்கு. அவர் அந்த பழைய ரேடியோவில் மதுரமணியர் கச்சேரி, முந்தரிசனம் கிடைக்குமோ நடராஜா பாடி, அவர் வந்து இந்த ராகமாலி பாடும்போது அப்படியே கண்ணில் அப்படி தண்ணி விடுவார் தாத்தா. எங்கள் அப்பா ரொம்ப உணர்ச்சியின் மெய்ப்பாடுகளை நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் அப்பாட்ட பார்க்கலாம். அவர் ரொம்ப அப்படியே த ரொம்ப ஒவ்வொரு செகண்டுக்கும் அவர் உச்சி கொட்டுறதும் தலையாட்டுறதும் அவர் ரொம்ப இன்வால்வ்டாக கேட்பார். தாத்தா வந்து அவ்வளோ சீக்கிரமாக உணர்ச்சி வசப்பட மாட்டார். மதுரமணியர் இப்படி செஞ்சார். ஏன்னா மதுரமணியர் வந்து இப்போ ஜானகிராமன் கட்டுரை வந்து பாருங்கள், ஜானகிராமனும் மதுரமணியரும் ஒரே மாதிரி. ரொம்ப சாதாரண ஒரு ரைட்டரை ஒரு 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 அர்த்தம் படிக்கிறான் வச்சுங்களேன், பிரமாமா இருக்கு சார் அப்படிமா. பெரிய மகா பெரிய ஒரு ஜீன் ஜெனே எல்லாம் படிக்கிறவன், சார்த்தர் படிக்கிறவன் வேண்டாம் இருந்தால் கூட நான் பிரமாமா எழுதுறாருன்னு தான் சொல்லுவான். இப்போ முருகன் மாதிரி ஒரு பெரிய ரைட்டர் இருந்தால் கூட அவனும் பிரமாமா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மதுரமணியரும் அப்படி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதாரண ரிக்ஷாக்காரங்க இவங்கெல்லாம் கூட கேட்பாங்க. எனக்கு நண்பர் புனர்வசு வந்து ஒரு விஷயம் சொன்னார், நம்பவே முடியல, இன்னி வரைக்கும் நான் நம்ப முடியல. நீ என்னடா பேசுகிற நீ பைத்தியக்காரா, மதுரமணியரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ. அங்கே கன்னிகா பரமேஸ்வரி கோவில்னு கொத்தால்சாடி உள்ள ஒன்று இருக்கும். அந்த கோவிலில் வருஷா வருஷம் ஒரு உற்சவம் பண்ணுவான். அதில் வந்து மதுரமணியர் வந்து பாடுவார். கேட்குறவங்க அவ்வளோ ஆடியன்ஸும் பாரம் தூக்குற தொழிலாளர்கள். அவங்க வந்து அவங்க அவங்க வச்சுருப்பாங்க இங்கிலீஷ் நோட்ஸு, இந்த வெள்ளை தாமரை பூ இதெல்லாம் விட மாட்டாங்க. அது இது பாடின அது ஒன்றா கை தூக்கிடுவாங்க. சின்ன மேலே ஒரு துண்டை போட்டு என்ன கட்டவண்டி இப்படி போட்டுருக்காங்க, மேலே உட்காந்து கேட்பான். அப்புறம் நம்ம திருவெண்காடு ஜெயராமன் அவர்கிட்ட ஒரு இருபது வருஷம் படித்தவர். ஜெயராமன் சொன்னார் ஒரு நாளைக்கு, மதுரமணியர் பாது இந்த கோவிலுக்குள்ளெல்லாம் பாடும்போது மைக்கு எப்படி கேட்குறதுன்னு அவருக்கு தெரியணும். டேய் வெளியில் போய் கேட்டுட்டு பாடாம பாரு, வெளியில் மைக்கு எப்படி கேட்குது பாரு. போய் கேட்டு வந்தபோது அவர் போய் கேட்டுருக்காரு. ஒரு ஒரு ரிக்ஷா ஸ்டாண்டர்ட் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, சென்ட்ரல் போனால் வாப்பா அப்படிங்கிறார். ஐயா இப்போ வண்டி வராது, நீங்கள் அந்த முனைக்கு போங்க, மூணு வண்டி இருக்குது, சீக்கிரம் போயிடலாம், நீங்கள் சீக்கிரம் முதல் முனை தான். ஏப்பா சும்மா தான்ப்பா உட்காந்துருக்கார். சும்மா உட்காந்துருக்கேண்ணா, ஐயா பாடுறா இருக்க. ரசனை வந்து இந்த இந்த வர்க்கம், இந்த ஜாதி, இந்த மதம் இதெல்லாம் கிடையாது, எல்லாரையும் தாண்டி இருந்தது. You Srinivas mandolin சின்னஞ்சிறுக்கிளியே ஒரு சாதாரண கல்யாண கச்சேரி, அதில் வாட்ச போது வாசல் வந்து நிற்கிற ஒரு ரிக்ஷாக்காரர் சொன்னார், வயசானவர், இந்த பாட்டுனா யார் பாடுறாங்க இப்போ, இந்த புள்ள வாசிக்குது பத்தியா அப்படின்னார். அவர் கேட்கல இந்த பாட்டுலாம், என்ன இப்போ புத்து பாட்டு வரது காலம் வந்துடுச்சு அது. என்ன எனக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, சங்கீதம்ங்கிறது வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயே அவனுக்கு உள்ளுக்குள்ளே இருந்தது. உள்ளுக்குள்ளே வெடி மருந்து மாதிரி இருந்தால் அது வெளியில் வந்தால் அவனை வெடிச்சு வரும். இது இந்த ஃபார்மில் அது வந்திருக்கு. இது ஒரு கயாட்டிக் ஃபார்ம் தான். உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதோ, எல்லாருக்கும் பிடிச்சிருக்குங்கிறீங்க. ரொம்ப குளிர் தான், அவங்க நல்லா ஒரு போர்வையை போத்தினான் என்ன, இவங்க எல்லோரும் ரொம்ப பாராட்டினது ரொம்ப சந்தோஷம். பெரிய எவ்வளோ பெரிய எவ்வளோ சின்ன படைப்பாளியாக இருந்தாலும் ஒரு படைப்பை வந்து எங்கேயாவது ரெகனைஸ் பண்ணி ஒரு நாலு வார்த்தை சொல்லும்போது மனசு ஈரமாக தான் சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன இந்த சிற்பி சொன்ன மாதிரி, எனக்கு ஒரு கொடியும் எனக்கு ஒரு படையும் இறைவன் தரவில்லை, மனக்கடர் அலையில் ஜனத்திரள் நடுவில் மறைவாய்க் கிடவென்றான், நாற்பது கோடி நிழல்கள் நடுவில் நடக்கும் ஒரு நிழல் நான், ஊற்றென விம்மும் கவிதை சிறுபண் ஊதும் சிறு குழல் நான், தடுக்கிற சுவர்கள் பல பல என் பேர் தரணிக்கு தெரியாது, அடுக்கிய பணத்தின் அதட்டல் ஒலிக்கென் ஆணவம் பணியாது, இடிக்குரல் முரசம் ஒலித்திடும் பவனியில் எனக்கோர் இடமில்லை, படிப்பவன் இதய மடிப்பினில் ஓர் கணம் பளிச்சிடத்தான் வேட்கை, மேகமளாவும் காவிய மாளிகை வடிப்போர் வடிக்கட்டும், தாகம் தொலைக்கும் சிறுநதியாயன் கவிதை நடக்கட்டும். சிற்பியோட அற்புதமான கவிதை முருகன், ரொம்ப நல்ல கவிதை. சிற்பி பாலசுப்ரமணியம் மரபு கவிதை எப்படி எழுதியிருக்காரு பாருங்க, ரொம்ப நல்ல கவிதை. இதுதான் என்னை பற்றி சொல்லணும்னா இருக்குது. இவ்வளோதான் எனக்கு. இதான் எழுபத்தி ரெண்டு திருப்தியாக இருக்குது. இந்த இவ்வளவு சின்ன கூட்டமும் ஆத்மார்த்தமான கூட்டம். இதுக்கு ஏற்பாடு பண்ண லலிதா நமக்கு தான் சொல்கிறோம், பாவம் ரொம்ப பொறுமை. ரெண்டு மூணு வருஷம் அவனை வாட்டி எடுத்தேன். இப்போ அடுத்த இசைமலர் எங்கேன்னு கேட்டால் அவன் பெங்களூர் விட்டு யூ எங்கே யூஎஸ்கேஸ் ஓடி போடுவான். அதனால் ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்தித்ததை எல்லாரும். இன்னொன்று சொல்லணும், இப்போ இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த இசையை ஆவணப்படுத்துறதுக்கு கூடுமான வரைக்கும் எல்லாரும் முயற்சி பண்ணணும். எனக்கு முன்னோடிகளாக இருந்த ராஜகோபாலன் ஐஏஎஸ், எல்ஆர்வி போன்றவங்களெல்லாம் நினச்சி பார்க்குறேன். இப்போ ஒன்றும் இல்லை, என் நண்பர் இருக்க, ரொம்ப அருமையான நண்பர் ராமச்சந்திரன் வந்திருக்கார் தொல்லியல் துறையில். அவர் மாதிரி ஒரு பேரறிஞர்களை வந்து பயன்படுத்திக்கணும். இசையும் நாட்டியமும் எந்த பெரும் பேரறிஞர் இங்கே வந்திருக்கார், ரொம்ப ரொம்ப பெரிய கௌரவம் எனக்கு அது. அவர் வந்து அவர் மாதிரி இவங்களை பயன்படுத்திக்கணும். உதாரணமாக இப்போ திருவாலங்காடு தியாகராஜ சாஸ்திரிகளை பற்றி நான் ஃபோட்டோகிராஃப் கலெக்ட் பண்ணுறதுக்கு பட்ட கஷ்டத்தை அவன் சொன்னான். அதே மாதிரி கெம்பேகவுடர். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய டாக்குமெண்டேஷன் பண்ண வேண்டிய நிறைய வேலை இருக்குது. பழந்தமிழ் இலக்கியங்கள்லேருந்து கல்வெட்டுகள் இருந்தாலும் பண்ணி தர்றதுக்கு இந்த மாதிரி அறிஞர்கள் இருக்காங்க. நிகழ்காலத்துலேயும் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து இருக்கிற ஒரு நூறு வருஷ காலத்துக்குள்ளேயும் இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற பழைய பழைய தகவல்களை தேடி தரும்போது எல்லோரும் உதவி செய்யணும். இப்போ தியாகராஜ சாஸ்திரிகள் பற்றி கேட்கும்போது அவர் நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் செத்து போயிடுறார். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் அத்வைத சபா ஆரம்பிக்குது. ஏன்னா பெரிய அத்வைதி அவர். ஸோ அத்வைத சபா வரைக்கும் போய் அலைஞ்சிட்டு இன்னும் ஃபோட்டோவே கிடைக்கல. மடங்கள்லாம் அடைஞ்சாச்சு. அவர் வந்து புதுக்கோட்டை திவான் கீழே ஒரு என்ன சொல்றது, ஒரு வக்கீல் மாதிரி இருந்தார். அவர் இந்து சாஸ்திரங்களை இன்டர்பிரேட் பண்ணுற ஒரு வக்கீல் மாதிரி இருந்தார். அங்கே அங்கே போனால் அவங்க நமக்கு தெரியுமே, நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா, நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களான்னு கேட்டு துரத்தி அடிச்சிருவாங்க. அதனால் எல்லா நண்பர்களும் இந்த மாதிரி இசை தொடர்பான ஆவணங்கள் தங்களுக்கு புதிதாக இருந்தால் அதை சேமித்து ஏதாவது ஒரு இசை ஆய்வாளர்கள்ட்ட கொடுத்து அதை வந்து சாகாமல் காப்பாற்றணும்னு எல்லாரையும் வேண்டிக்கிறேன்.
இந்த கெம்பேகவுடர் சொன்ன இந்த கெம்பேகவுடரோட லைஃப்பை பேஸ் பண்ணி கன்னடாவில் ஒரு நாவல் வந்திருக்கு. அந்த நாவலோட முதல் பதிப்பில் கெம்பேகவுடரோட கெம்பேகவுடரோட படத்தோட அந்த நாவல் பதிப்பிச்சிருக்கு. அதில் அந்த அதோட ஒரு அந்த ஃபோட்டோ வந்து இன்டர்நெட்டில் இருக்குது. அந்த பேஜில் ஏதோ ஒரு குழந்தை வந்து நிறையா பென்சிலில் எல்லாம் போட்டு பயங்கரமாக கிறுக்கின அந்த ஃபோட்டோ மட்டும் நமக்கு கிடச்சிருக்கு. இது இதுக்காக நாங்கள் ஏதோ அது அதோட வேற ஒரு வெர்ஷன் கிடைக்குமான்னு தேடி இப்போ புதுசாக அந்த நாவல் ரீபிரிண்ட் ஆயிருக்கு.
சரி, நாங்கள் அப்படியே ஏதோ பெரிய புதையலை கண்டுபிடிச்சிட்டோன்னு கஷ்டப்பட்டு அந்த, ஏன்னா கன்னடம் ஒரு எழுத்து அக்ஷரம் எனக்கும் படிக்க தெரியாது, அவருக்கும் படிக்க தெரியாது, ஆனால் நாவல் இருக்குன்னு கண்டுபிடிச்சி கஷ்டப்பட்டு அந்த நாவலை வாங்கினா கர்ம ஸ்ரத்தையாக அந்த ஃபோட்டோ இல்லாத அந்த நாவல் இப்போ புது வருஷனில் பதிப்பாயிருக்கு. இது இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அப்படியே நம்ம எழுதிட்டே வரோம். இப்போ நிகழ்ச்சி நிறைவுக்கு வந்துட்டோம். இதில் குறிப்பாக சிலரை நம்ம நிச்சயமாக இங்கே நான் நன்றி சொல்லணும். அதில் இந்த லே அவுட் பண்ணி கொடுத்த ரவிசங்கர் அவர்கள்
வந்திருக்காரா ரவி? வந்திருக்கீங்களா? வாங்க வாங்க.
ரொம்ப, ஏன்னா இந்த புக்கை எவ்வளோ அந்த தொகுக்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட கட்டுரைகளை நாங்கள் கலெக்ட் பண்ணதுக்கு எடுத்துட்ட டைமோட இந்த லே அவுட்டை பண்ணுறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளோ நேரம் பண்ணியிருக்காங்க. அதை நான் நிச்சயமாக ரொம்ப நன்றி நீங்கள் இதை பண்ணி கொடுத்ததுக்கு. அதே மாதிரி அந்த பிரிண்ட் பண்ணி கொடுத்த ஜெயராம், அவர் இன்னைக்கு வரலை, ஜெயராம் பாலசுப்ரமணியம், அவரும் ரொம்ப டைமு கம்மி ரொம்ப
ஆ வரல இல்லையா?
பிழைகளே இல்லை, அது முக்கியமா சொல்லணும்.
அதுக்கு அவர் தான் காரணம். அத்தனை தடவை.
எழுத்து பிழைகளோ அல்லது இதுவோ ஒற்றுப்பிழைகளோ இல்லாத ஒரு,
அதுக்கு ஒன்றும் அது நான் காரணம் என்னென்னா, தினமணியில் வந்து தினமணி கதிர் ஆசிரியனா ரிட்டையர் ஆனேன். நான் சேரும்போது தினமணி ப்ரூஃப் ரீடராக இருக்காங்க. I am best proof reader. நல்லா எழுதுறாங்க நீங்கள் தான் சொல்லணும்.
ஏன்னா என் தமிழ் அது அபூர்வம்.
அதனால் இந்த ரெண்டு பேரும் அண்டு இதை நாங்கள் சிறப்பிதழ் கொண்டு வரணும்னு எனக்கு வந்து ஒரு பெரிய பர்சனல் ஹீரோ வந்து எஸ் ராஜம் சார்.
ஆமாம்.
அவருக்கு பிடித்த ரெண்டு ஓவியர்கள் அப்படின்னு அவர் அடுத்த தலைமுறையை பார்த்து மணியம் செல்வன் அவர்களையும் கேசவ் அவர்களையும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஓவியர்கள்னு அவர் சொன்னதுனால அவங்க ரெண்டு பேரையும் நிச்சயமாக இந்த படத்துக்கு அட்டப்படம் போட கேட்கணும் அப்படின்னு கேட்டு அவங்க ரெண்டு பேரும் இதற்கு போட்டு கொடுத்தது. அவங்க எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்கிற நாளைக்கு இணையத்தில் பார்க்க போகிற எல்லா ரசிகர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி.